மாலை வணக்கம். நாங்கள் நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்கும் முகமாக அனைவரையும் சபையிலே அமருமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றேன். தேசிய கலை இலக்கிய பேரவையின் 100 மலர்கள் மலரட்டும் என்ற தொனிப்பொருளிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் புத்தக அரங்க விழா 25வது நிகழ்வாக தேவரியாழி இந்து கல்லூரியிலே இப்பொழுது ஆரம்பமாகின்றது. இங்கே இந்த களத்திலே இரண்டாவது நிகழ்வாக இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நாங்கள் எங்களுடைய 10வது புத்தக அரங்க விழாவை இங்கே செய்திருந்தோம். அந்த வகையிலே இங்கே மீண்டும் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு ஆவல் அந்த நிகழ்வு நடந்ததிலிருந்தே இருந்தது. உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு அந்த நிகழ்வுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருந்தது. எங்களுக்கு மிகவும் உற்சாகமாக இருந்ததனால் வருடாந்தம் இந்த நிகழ்வை இந்த பாடசாலையிலே செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் தொடர்ச்சியாக வருகின்ற பொழுது 2 வருடங்கள் இடைவெளி வந்துவிட்டது. ஆனால் இயன்ற வரையிலே நாங்கள் எதிர்காலத்திலே இந்த 2 வருட இடைவெளியாவது தொடர வேண்டும். அதற்கு எங்களுடைய அதிபர் ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நாங்கள் செய்வதற்கு என்று அன்போடு கேட்டுக்கொண்டு எங்களுடைய தேசிய கலை இலக்கிய பேரவையின் 50வது ஆண்டு கடந்த 2023ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்டது. அதற்காக தேசிய கலை இலக்கிய பேரவை அதனுடைய 50 வருடங்களும் முன்னெடுத்த முயற்சியை இன்னும் வீச்சோடு கிராமங்களுக்குள் முழு மூச்சாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே 100 மலர்கள் மலரட்டும் என்ற மகுட வாசகத்தோடு புத்தக அரங்க விழாக்களை நாங்கள் 2022ஆம் ஆண்டு செய்ய தொடங்கினோம். இன்று ஒரு அதன் மைல்கல்லான ஒரு முக்கியமான நிகழ்விலே 25வது நிகழ்விலே நிற்கிறோம். இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கும் முகமாக எங்களுடைய மூத்த முற்போக்கு எழுத்தாளர், இன்று முற்போக்கு எழுத்தாளர் என்று சொன்னாலே விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் மக்கள் சார்பாக எழுதுபவர்களாகவும் அதற்காக போராடுபவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே மிகவும் வீரியமும் துணிச்சலும் மிக்க ஒரு ஓர்வும் மிக்க ஒரு எழுத்தாளராக எங்களோடு இயங்கிய, எங்களுக்கெல்லாம் இந்த செயற்பாடுகளுக்கு உத்வேகம் தந்த எழுத்தாளுமை AR David ஐயா அவர்களுக்கான பெருந்தகை அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இந்த பெருமை அடைகிறோம். பதவி ரவீந்திரன் எழுத்தாளர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன். பெரியவர்களை தொடர்ந்து மாணவர்களும் எங்களுடைய எழுத்தாளருக்கு வர வேண்டி நாங்கள் ஈழத்து எழுத்தாளர்களிலே ஈழத்து தமிழ் எழுத்தாளர்களுள் முக்கியமானவர் KR ஆசிரியர்கள், மாணவர்கள் அதற்கான மலரஞ்சலியை செலுத்துமாறு எங்களுக்கு அஞ்சலி செலுத்த கிடைப்பது ஒரு பெரும் மகிழ்வானது, எங்களுக்கெல்லாம் மதிப்பானது.
இவ்வேளையிலே தலைமையுரை ஆற்றுமாறு அதிபர் திரு ச. செல்வானந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய 100 மலர்கள் மலரட்டும் என்கின்ற மகுட வாசகத்தின் கீழே தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலும் பிரதேசங்களிலும் நடைபெற்று வருகின்ற புத்தக அரங்க விழாவினுடைய 25வது விழாவிலே இன்றைக்கு நாங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வினுடைய ஒழுங்கமைப்பாளராக இருக்கின்ற தேசிய கலை இலக்கிய பேரவையினரே, இந்த நூல் அறிமுகத்தை செய்ய வந்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த நூல் கண்காட்சியினையும் நூல் அறிமுக விழாவினையும் பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்ற இலக்கிய ஆர்வலர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய பாடசாலையிலே இது இரண்டாவது முறையாக நடைபெறுகின்ற இந்த நூல் புத்தக அரங்க விழாவானது மிகவும் சிறப்புற அமைய வேண்டும் என்கின்ற ஆசிகளை எங்களுடைய பாடசாலையிலே அமர்ந்திருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற நடராஜ பெருமானுடைய பாதாரவிந்தங்களிலே வேண்டிக் கொண்டு என்னுடைய தலைமை உரைக்கு வருகின்றேன். இந்த புத்தக அரங்க விழாவானது எங்களுடைய பாடசாலையிலே இரண்டாவது முறையாக தொடர்ந்து நடைபெறுவதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். 2023ஆம் ஆண்டு சித்திரை மாதம் இந்த பாடசாலையிலே இந்த நூல் அறிமுக விழா புத்தக அரங்க விழாவாக நடைபெற்ற போது இந்த முதல் நாள் நிகழ்வுகள் ராஜஸ்ரீ காந்தன் அரங்காகவும், மறுநாள் நிகழ்வுகள் எங்களுடைய சாகித்ய ரத்னா தனியார் அவர்களுடைய அரங்காகவும் இங்கே நடைபெற்றது.
இந்த நூலை ஆவணப்படுத்துகின்ற பொழுது, அதாவது 81ஆம் ஆண்டு நடந்த சம்பவத்தை அவர்கள் எப்போது ஆவணப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் 1994ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுதுதான் அதை அவர்கள் ஆவணப்படுத்துகின்றார்கள். அவர் ஆவணப்படுத்துகின்ற முயற்சியிலே அவர்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கியது யார் என்று சொன்னால் மறைந்த ஊடகவியலாளரான நிமலராயன் அவர்கள் தான் அந்த ஒத்துழைப்பை வழங்கியிருக்கின்றார். அது சம்பந்தமான வீடியோக்கள், நேரடியாக அதுதான் சம்பவத்தோடு பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் சந்தித்து மிகுந்த ஒரு ஆவணத்தை அவர்கள் தயாரித்திருந்த பொழுது அந்த ஆவணத்தை துரதிருஷ்டவசமாக அவர்கள் தொலைத்து விட்டிருக்கிறார்கள். எவ்வாறு தொலைந்தது என்று சொன்னால் அது மிகுந்த ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இந்த ஆவணங்கள் அடங்கிய இந்த தகவல்களை அன்றைய ராவய பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த விக்டர் ஐவன் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அது கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கையோ பிரசுரிக்கப்படவும் இல்லை, அது பின்னர் அவர்களுக்கு திருப்பி கையளிக்கப்படவும் இல்லை. அப்ப இப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகின்றது. விக்டர் ஐவனுடைய நாங்கள் அறிந்த பக்கம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான தகவல்களை பதிவுகின்ற போது ஏற்படுகின்றது இன்னொரு முகம் தெரிகிறது போன்று நாங்கள் யோசிப்போம். ஆனால் அவர் அதில் இன்னொரு விதத்தில் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னார், பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் ராவே விக்டர் அவர் விக்டர் ஐவன் அவர்களால் 6-5 பெரும்பான்மையோடு ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்றார். ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்ற பொழுது சிங்கள பிரதேசத்துக்கு அவருக்கு இருந்த செல்வாக்கு என்பது எங்களுக்கு புலனாகின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எத்தகைய ஒரு நிலை இருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொன்னால் சிங்கள அரச தர்ம மொழியாக இருந்து வந்தவையாக யாழ்ப்பாணத்தில் காணப்பட்டிருந்தது. ஆட்சி அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் இல்லை. தமிழ் இளைஞர்களுக்கு கோட்டா அடிப்படையிலான அரசாங்க வேலை வாய்ப்பு மறுப்பு, பல்கலைக்கழக தடைப்படுத்தல், சிறந்த பொருளாதார முறைமையில் கட்டுப்பாடற்ற இறக்குமதி யாழ்ப்பாண விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தவை மற்றும் வடக்கில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்த எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையினம், சில ஆயுதம் ஏந்திய தமிழ் குழுக்கள் தமது நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தவை போன்ற பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் தான் யாழ்ப்பாண பிரதேசம் அந்த காலத்தில் இருந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அரசியல் பழிவாங்கல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட சுமார் 15 உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் அரசியல் எதிர்ப்பின் காரணமாக கொல்லப்பட்ட வரலாறை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அவை இவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டுதான் 1988 நடக்கவிருந்த மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை JR அவர்கள் தமிழர்களை அச்சுறுத்தும் விதமாக பயன்படுத்தியதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதுல முக்கியமாக இன்னும் ஒன்று ஏனென்று சொன்னால், சிங்கள பிரதேசத்தில் அவர்கள் அரசியல் ரீதியான வெற்றியை சந்தித்திருந்தாலும் 1956ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு கூட யாழ்ப்பாணத்தில் ஒரு ஐக்கிய தேசிய கட்சி வெல்வது என்பது மிகப்பெரிய சவாலாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே எப்படியாவது இந்த மாவட்ட சபை தேர்தலிலாவது வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இதை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது 1980 அந்த எலெக்ஷனுக்கு 2 மாதங்களுக்கு முன்னதாகவே இவர் ஒரு கூட்டத்தை ஜனாதிபதி 4 முக்கியமான அமைச்சர்களை கூப்பிட்டு இப்படி யாழ்ப்பாணத்தில் நடத்த போது நாங்கள் நடத்தியே தீர வேண்டும் என்று சொல்லி வெளிப்படையாகவே ஒரு கூட்டத்தை ஒன்றை கூட்டி அதுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் நடத்தியே தீர வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை.
பெரியோர்களே, எழுத்தாளர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, சிறுவர் நாடக ஆற்றுகையாளர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, எல்லோருக்கும் மாலை நேர வந்தனங்கள். ஈழத்து இலக்கியங்களின் தனித்துவத்தை, அவற்றின் வியாபகத்தன்மையை பரவலாக்கவும் அவற்றின் வாசிப்பை விரிவுபடுத்தவும் தேசிய கலை இலக்கிய பேரவை ஆற்றி வரும் பங்களிப்பு மகத்தானது. அந்த வகையிலே தேசிய கலை இலக்கிய பேரவை அதன் பொன்விழாவை கண்டு பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற இவ்வேளையிலே இதன் ஓர் அம்சமாக 100 மலர்கள் மலரட்டும் என்ற தலைப்பில் ஒரு புத்தக அரங்க விழாவை நடாத்தி வருகின்றது. அந்த வரிசையிலே எமது தேவரியாலை இந்து கல்லூரியில் 3 தினங்கள் ஏற்பாடாகியுள்ள புத்தக அரங்க விழாவின் இன்றைய முதல் நாள் நிகழ்விலே அறிமுக உரை ஆற்ற கிடைத்த சந்தர்ப்பத்தை இட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். பாட்டி சொன்ன கதைகள் என்ற நூலுக்கு சொந்தக்காரி வள்ளியம்மை சுப்பிரமணியம் என்ற புதுமை விரும்பி நேற்றைய தினம் அமரத்துவம் அடைந்த அவருக்கு எனது ஆழ்மன அஞ்சலியை முதற்கண் செலுத்துகின்றேன். சுழிபுரம் என்ற கிராமத்தை சேர்ந்த எழுத்தாளர் கவிஞர் வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்கள் கற்கும் காலத்தில் எழுத்தார்வம் மிக்கவராகவும் இருந்தவர். பாலபண்டிதர் சித்தி பெற்ற இவர் நெசவு தொழிலில் பயின்று நெசவாசிரியராக பணிபுரிந்துள்ளார். இவரது கணவர் கே.ஏ. சுப்பிரமணியம் சமூக விடுதலை போராளியாவார். வள்ளியம்மையாரின் சமூக ஆர்வம், சமூக சேவை, கல்விப்பணி என விரிந்த தளத்தை உடையது. கணவரின் நினைவாக KAS Sathyamani நூலகத்தை அமைத்துள்ளார். அம்மையாரின் படைப்புகள் ஈழத்தின் முன்னணி சஞ்சிகைகள், பத்திரிகைகளில் வெளிவந்துள்ளன. கணவரது சாதியத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு உற்ற துணையாக இருந்து பல இன்னல்களையும் அனுபவித்து வந்தவர். வெற்றிக்கு வழிகள் தேவை எனும் வள்ளியம்மையாரின் நூலை தேசிய கலை இலக்கிய பேரவை வெளியிட்டிருந்தது. ஈழத்து ஆளுமை மிகுந்த பெண்களின் பட்டியலில் மிளிர்ந்து கொண்டிருப்பவர். இவருடைய மனித நேயம், சமூக அக்கறை என்பன இக்கதைகளினூடாக எடுத்தாளப்பட்டுள்ளன. இலக்கிய வானிலே தன் சிறகுகளை கவிதை, கதை, நாடகம், உரையாடல், விவாதம் என விரிந்த அவருடைய அறிவுரைகள் தான் இந்த பாட்டி சொன்ன கதைகள் என்ற நூல் என்பேன். கதை சொல்வதும் கதை கேட்பதும் தொன்று தொட்டு வரும் மரபு. இந்த கதை கூறும் மரபினூடாக நாம் அறிந்த கதைகளை அழகாக சொல்லியுள்ளார். நாம் அறியாத பல கதைகளும் இருக்கின்றன. அவற்றினூடாக வாழ்க்கைக்கு அவசியமான நல்ல பல பண்புகளையும் காட்டுகின்றார். பிள்ளைகள் மத்தியில் வாசிப்பு என்பது அருகி வரும் காலத்தில் வாசிக்க தோன்றும் ஒரு கதை நூலை ஆக்கி தந்துள்ளார்.
வள்ளியம்மை சுப்பிரமணியம் அம்மையார் அவருடைய பணி சிறப்பானது. அவர் பணி என்றும் பேசப்படும் என்ற நம்பிக்கையோடு எனது அறிமுக உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழர்.
புவனா ராசரத்தினத்தின் சிறுவருக்கான வில்லிசை நாடகங்கள் எனும் நூல் குறித்து உரையாற்ற வருகின்றார் திருவாளர் தா. சுதன் அவர்கள்.
வீணை செய்து அதை நலன்கெட புழுதியில் அறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த நானிலம் பயனுற வாழ்வதற்கு. எல்லாம் வல்ல அம்பிகையின் திருவருளை நினைந்து என்னை இந்த உலகுக்கு தந்த என் தாய் தந்தையின் திருவடி கமலங்களை பணிந்து மதிப்பார்ந்த இந்த நிகழ்வின் தலைமையை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, இன்றைய 100 மலர்கள் மலரட்டும் என்ற புத்தக அரங்க விழா பண்பாட்டை முன்னெடுத்துச் செல்லுகின்ற தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய அன்பர்களே, நூலினை அறிமுகம் செய்ய வந்திருக்கின்ற பெரியோர்களே, குழந்தைகளே, சான்றோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தருணத்திலே நான் வணங்கி மகிழ்கிறேன். உண்மையிலே பணிச்சுமை காரணமாக இன்று காலை மன்னாரிலிருந்து மிக அவசர அவசரமாக பேருந்திலே ஏறி வருகிற பொழுது பேருந்தை 4 தடவைகள் வழியிலே நிறுத்தி திருத்தம் செய்து திருத்தம் செய்து ஓடிக்கொண்டிருந்தார்கள். நான் நினைத்தேன் என்று 6 மணி ஆகிவிடுமோ, 6 மணி ஆகிவிடுமோ என்று. இருந்தாலும் 3:30க்கு வீடு வந்து சேர்ந்தேன். தாமதிக்காத நிகழ்வுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து, ஆனால் சற்று தாமதமாகிவிட்டது. அந்த தாமதத்திற்காக மனம் வருந்துகிறேன். உண்மையிலே இன்று பல தளங்களிலே இலக்கியங்கள் பிரசவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை வாசகர்களை சென்று சேர்க்கின்றன. வாசித்து அவற்றினுடைய பயன்கள் மீளே சமூகத்திலே பிரதிபலிக்கப்படுகின்றன என்ற ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் அதனுடைய விகிதம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எங்கள் முன் இருக்கிறது. ஆனாலும் இன்று நாங்கள் பார்வை செலுத்தப்பட வேண்டிய புலங்களிலே மிகவும் அவசரமானதும் அவசியமானதுமாக இருக்கின்ற புலம் சிறுவர்கள் பற்றிய புலமாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே சிறுவர்களுக்கான வில்லிசை நாடகங்கள் என்று புவனா ராஜரட்னம் அம்மா அவர்களுடைய நூல் பாரதி பதிப்பகம் மற்றும் இலக்கியன் வெளியீட்டகத்தினுடைய வெளியீடாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலே இரண்டாவது மொழியாக தமிழை கற்கின்ற பிள்ளைகளுக்காக எழுதப்பட்ட, குறிப்பாக இது பாரதி பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகளினுடைய ஆற்றுகைக்காக எழுதப்பட்ட ஒரு நூல்.
ஆனபடியினாலே இந்த நூலுக்கு ஒரு மிக பெருமையான வலிமை இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இது முன்பு அழிக்கை செய்யப்பட்டு பிள்ளைகளினாலேயோ அல்லது பார்வையாளர்களினாலேயோ ரசிக்கப்பட்ட ஒரு எழுத்துருவை மீள நூலுருவாக்கி எங்களுக்கு வாசிப்பிற்காக அளிக்கை செய்திருக்கிறார் இந்த ஆசிரியர். உண்மையிலே இவர் பாராட்டப்பட வேண்டியவர். அவருடைய பணி இன்றைய நேரத்திலே ஒரு காத்திரமான பணி என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.